வாங்க சாமியே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் அம்மா புதுவிதமாக ஒரு சட்னி செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க.
என்னென்னம்மா தேவை?
இதுக்கா இதுக்கு பிரண்டை, பூண்டு, வரமிளகா, தேங்காய், மல்லித்தழை, புளி, கருவேப்பில்லை, தக்காளி ரெண்டு, அப்புறம் ஜீரகம் ஜீரகம் மிளகு, மல்லி, அப்புறம் வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு ஒரு மல்டி பர்பஸாக அன்னைக்கு Perandai chutney அரைச்சிட்டு இந்த பிரண்டை துவை பொடி செஞ்சுட்டு மிச்சம் கொஞ்சம் கொழுந்து இருந்து அதை நான் முடிஞ்சு வச்சுருந்தேன்.
ம் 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 தக்காளி ரெண்டு. ம் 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 வேர்க்கடலை. இது எல்லாம் வச்சு ஆ சரி சரி.
இப்போ யோசனை பண்ணேன், ஐயோ இதை போடாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டால் சட்னி அன்னைக்கு நாலு நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம். எல்லாம் என்ன நினச்சாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து Perandai chutney. இன்றைக்கி அதுக்காகத்தான் சரின்னு கொஞ்சம் எடுத்து வச்சேன். இப்போ அதை போட்டு நான் எல்லாம் செய்ய போகிறேன் சாமி, பாருங்கள்.
இப்போ அம்மா அடுப்பை பற்ற வச்சுக்கிறாங்க. பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்னம்மா வறுக்கிறது?
நிலக்கடலை வறுத்துக்கலாம்.
ஆ ஃபஸ்ட்டு நிலக்கடலை பருப்பு, இது பச்சை பருப்பு, இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
வறுத்தாத்தான் நல்லாயிருக்கும்.
இப்போ நிலக்கடலையே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும்.
நல்லா வறுக்கணும், பச்சை வாசம் இல்லாமல்.
இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். கடலை நல்லா வறுபட்டணும், பச்சை வாசம் இல்லாமல் வறுத்துக்கணும். பாருங்க, நிலக்கடலை நல்லா வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறாங்க. இப்போ வரமிளகாய், மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டிருக்காங்க. இது கூடவே வந்து தேங்காய், கொஞ்சமாக தேங்காய், மல்லித்தழை,
மல்லித்தழை, தேங்காய், தக்காளி, கருவேப்பிலை தழை, பூண்டு
தக்காளி பழம், கருவேப்பிலை தழை, பூண்டு எல்லாமே சேர்த்து இதெல்லாம் நல்லா வணக்கணும்.
போட்டுக்கலாம்னு சொன்னேன். அரைக்கீரை ஒன்று எடுத்துக்கணும்.
இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும்.
சோறை வணக்கணும்.
ம் அவ்வளோதாங்க. தக்காளி எல்லாமே வணக்கியாச்சு. நீ அடுத்தது எல்லாத்தையும் அம்மா நல்லா வதக்கிட்டாங்க. நீ நம்ம அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ பிரண்டை வதக்கலாம். இந்த மாதிரி பிரண்டை கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வதக்கி வதக்கி ஏதாவது ஒரு சட்னியில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம சேர்த்திக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கால் வலி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்னு சொல்கிறாங்க. எனக்கு கால் வலி இருக்குது, அதனால் நாங்கள் அடிக்கடி நாங்கள் எங்கள் வீட்டில் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். இப்போது இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு, Perandai chutney.
இந்த அளவுக்கு பிரண்டையை நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது காமிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நாங்கள் அரைச்சிட்டு காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை லாஸ்ட்டாக போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு உப்பு சேர்த்து அரைக்கணும். அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம். ஆ, Perandai chutney ரெடியா?
ம் இந்த சூப்பராக அரைச்சாந்தாச்சு இன்னைக்கு.
ஆ, இன்றைக்கி எல்லாம் கலந்து அம்மா சட்னி அரைச்சிருக்காங்க.
ம்
Perandai chutney மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு எங்களுக்கு இதுதான் சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டாங்க. இப்போ வந்து சூடாக சுட சுட சாப்பாடு போட்டு வச்சுருக்குது. அதில் இப்போ அம்மா சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போடுறாங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா புளிப்பா உரப்பாக இருக்கும்.
புளிப்பு உரப்பு எல்லாம்
ம் ம்
இப்படி நாம்பி நாம்பி தின்னா
சூப்பராக இருக்கும். டெய்லி சாம்பார் அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லது.
சூப்பராக இருக்குது.
ம்
இன்னைக்கு எல்லாம் சேர்த்துருக்கு, தேங்காய் கடலப்பருப்பு இரு இரு பிணைஞ்சு தரேன்.
ம் எனக்கும் ஒரு வாய்.
இந்தா. ஆ சுடுது.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அது இன்னைக்கு வேர்க்கடலை தேங்காய் மல்லித்தழை எல்லாம் நிறைய போட்டிருக்குது பொருள்.
செம்ம டேஸ்ட்டு. எல்லாம் சேர்த்து போட்டு செஞ்சுருக்காங்க அம்மா.
அன்னைக்கு வெறும் பிரண்டை சட்னி.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அம்மா நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.
ம்.